நான் சொல்கிறது கேளுங்க, நான் சொல்கிறது கேளுங்க அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி இன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவத்தை ரெடி பண்ணிட்டாரு. உள்ளே இருக்கிறவங்க என்னடா இவர் என்ன மைக்கை கையில் எடுத்துகிட்டு இப்படி கிடந்து சவுண்டு போடுறாரா அப்படின்னு அவரும் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைக்கை கையில் எடுத்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் மைக்கை கையில் எடுத்து பேசுகிறாருன்னா இவங்க என்னடா நடக்குது இங்கே, இவர் சொல்கிறது ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக சத்தம் போட்டு பேசினதுனால தான் நம்ம விஜய் சேதுபதி மைக்கை கையில் எடுத்து இந்த வாரத்தில் என்னடா நடக்குதுன்னு பார்ப்போம் சொல்லிட்டு அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எப்பா நீ கானா வினோத் எப்படி இருக்கீங்க, அதுக்கப்புறம் நம்ம ரம்யா எப்படி இருக்கீங்க அப்படி சொல்லும்போது என்னடா நம்ம பேர் இவர், அப்போ நம்ம ஏதோ சம்பவம் பண்ணிட்டோம், நம்ம பண்ண சம்பவத்தினால தான் இவர் நம்ம பேரை இது சொல்கிறாரு. அடுத்தது திவாகர் எப்படி இருக்கீங்க சொல்லும்போது திவாகருடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், சே நம்மளை இப்படி சொல்லிட்டாரா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவாகரே இது பண்ணிட்டாரு. இந்த வாரத்தில் யார் வெளியே போக போகிறா, இந்த வாரத்தில் விஜய் சேதுபதி என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைக்கே கையில் எடுத்துட்டாரு. இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி காது ரெண்டு காதும் அடைக்க போகுது. இதுதான் ரியாலிட்டி மக்களே, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் சரியா.